ஐயா வணக்கம்.
வணக்கம்.
உங்களுடைய இந்த தலித் விடுதலை இயக்கத்தின் சார்பில் வந்து பல்வேறு களத்தில் நீங்கள் போராடிட்டு இருக்கீங்க. குறிப்பாக வந்து இன்னைக்கு என்ன பேசுகிறாங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து பிசிஆர் ஆக்டுன்னு ஒன்று இருந்தது. இப்போ அது வந்து பிஏ ஆக்டுன்னு சொல்லிட்டு மாற்றப்பட்டது. இந்த ஆக்ட் சம்மந்தமாக வந்து ஒவ்வொரு மாவட்டத்தில் வந்து தனி நீதிமன்றம், இந்த சிறப்பு நீதிமன்றம் வந்து நியமனம் சொல்லிட்டு அதுக்கான அரசும் ஒரு 20 மாவட்டங்களில் வந்து அந்த நீதிமன்றங்கள் வந்து இயங்கியிருக்காங்க. மற்ற மாவட்டங்களில் வந்து அந்த நீதிமன்றம் துவங்கலைன்னு சொல்லிட்டு நீங்கள் போராட்டத்தில் இறங்கி போராடி இருந்த தகவல். உங்களுடைய நீங்கள் என்ன மாதிரி அதை பார்க்குறீங்க? அதை
குறிப்பாக 1989ஆம் ஆண்டு பட்டியல் மற்றும் பழங்குடியினர் மீதான வன்கொடுமைகள் தடுப்புச் சட்டம் அப்படிங்கிற ஒரு சட்டத்தை மத்திய அரசு கொண்டு வருது. அது ராஜீவ்காந்தியுடைய தனிப்பட்ட முயற்சி, பல்வேறு ஊடகங்கள் மற்றும் நண்பர்கள் முயற்சியால் வந்த விஷயம். அந்த சட்டத்துக்கான விதிமுறை 95ல தான் கொண்டு வராங்க. 89 சட்டம் கொண்டு வரப்பட்டு 6 ஆண்டுகள் கழிச்சு 95ல தான் விதிமுறை.
95ல தான். ம்
அந்த விதிமுறையில் என்ன சொல்றாங்கன்னா, சட்டத்திலே சொல்லப்படுற விஷயங்கள்.
ம் ம்
அதுக்கு முன்னாடி இருந்த நீங்க சொன்ன பிசிஆர் சட்டம் என்பது குடியுரிமை பாதுகாப்பு சட்டம் அல்லது தீண்டாமை ஒழிப்பு சட்டமா இருந்தது.
ம் ம்
ஆனா 89 பின்னாடி அது வன்கொடுமை தடுப்பு சட்டமா மாறுது.
ம் ராஜீவ்காந்தி பீரியட்ல ம்
1989 பின்னாடி வன்கொடுமை தடுப்பு சட்டமா மாறுது.
ம்
அது அந்த சட்டம் உருவாகிறதுக்கு எவ்வளவு நெருக்கடி இருந்ததுன்னா பெரிய வரலாறு இருக்கு.
ம்
பாராளுமன்றத்தை 3 முறை தோற்கடிக்கப்பட்டு 3வது முறை தான் குறைந்த எண்ணிக்கையில் அந்த சட்டம் நிறைவேறுது.
ம் ம்
இந்த சூழல்ல அதுல ஒரு பல்வேறு பிரிவுகள் முன்வைக்கிறாங்க.
ம்
அந்த பிரிவுகளில் தண்டனைகள் அதெல்லாம் சொல்றாங்க, செயல்பாடுகளை சொல்றாங்க.
ம்
காவல்துறை செயல்பாடு, மாவட்ட நிர்வாக செயல்பாடு சொல்ல, நீதித்துறை செயல்பாடு சொல்லையில ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் தனி சிறப்பு நீதிமன்றம் அமைக்கணும் ஒண்ணு, அந்த நீதிமன்றத்துக்கு தனி நீதிபதி நியமிக்கணும் 2, மூணாவது தனி வழக்கறிஞர் பப்ளிக் ப்ராசிக்யூட்டர்ஸ் தனியா வந்து அந்த நீதிமன்றத்துக்கு நீ இருக்கணும் அப்படிங்கிறதான் சட்டத்திலையும் விதிமுறையிலையும் வரையறுக்கப்பட்டது.
ம் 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 ம்
ஆனா தமிழ்நாட்டை பொறுத்தவரை கடந்த 95லிருந்து இன்னைக்கு 2024 ஏறக்குறைய 30 ஆண்டுகள்ல 20 மாவட்டங்கள்ல மட்டும்தான் தனி சிறப்பு நீதிமன்றம் அமைச்சிருக்காங்க.
ம் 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 இந்த 30 ஆண்டுகள்ல.
30 ஆண்டுகள்ல.
ம்
இன்னும் 18 மாவட்டங்கள்ல நீதிமன்றம் இன்னைக்கு வரைக்கும் அமைக்கலை. 2024 ஜூலை அப்டேட் வரைக்கும்.
ம் ம்
இது அரசு புள்ளி விவரம். அரசு புள்ளி விவரம்.
ம்
இப்ப நாங்க என்ன களத்துல பாக்குறோம் அப்படின்னா, உதாரணத்துக்கு திருப்பூர் பக்கத்துல இருக்கக்கூடிய திருப்பூர் மாவட்டத்துல காங்கயம் தாலுகா வெள்ளக்கோயில் பல உத்தமபல ஒரு கோயில் நுழைவு போராட்டம் 2010 தொடங்குது.
ம் ம் ம்
அந்த 2010 தொடங்குல அந்த SC ST வன்கொடுமை தடுப்பு சட்டத்துல வழக்கு பதிவு செய்யப்பட்டு அந்த வழக்கு ஏறக்குறைய 14 ஆண்டுகளாக, இன்னைக்கு 2024 14 ஆண்டுகளாக திருப்பூர் மாவட்டத்திலிருந்து ஈரோடு மாவட்டத்துக்கு மாவட்டம் விட்டு மாவட்டம் மாறுதல் செய்யப்பட்டு வழக்கு நடைபெற்று இருக்கு.
ம் ம்
அப்ப ஒரு வழக்கு தீர்ப்பு சொல்றதுக்கு 14-15 ஆண்டுகள் ஆகுது.
ம்
இதை கருத்தில் கொண்டுதான் தனி நீதிமன்றம் அமைக்கணுங்கிறாங்க.
ம்.
அப்படி தனி நீதிமன்றம் அமைக்கப்பட்ட திருவண்ணாமலையில 1.5 ஆண்டுகளாக நீதிபதியை நியமிக்கல.
ம். 1.5 ஆண்டுகளாக.
1.5 ஆண்டுகளாக.
ம்.
அதுக்கு யாரு நீதிபதினா போக்சோ நீதிமன்றத்துடைய நீதிபதி தான் இன்சார்ஜா இருக்கிறார்.
ம். ம்.
அவருக்கு அந்த போக்சோ சட்டமே நடைமுறைப்படுத்த வழக்கில் விசாரிக்க போதுமான டைம் இல்லை.
ம். ம்.
இந்த சூழல் அடிஷனலா இதை எடுக்கிறப்ப வாய்தா மட்டும் போடுறாரே தவிர விசாரணை கடந்த 1.5 ஆண்டுகளாக நடத்தப்படவே இல்லை.
ம். சரி, இது வரைக்கும் எவ்வளவு வழக்குகள் வந்து நிலுவையில் இருக்கு?
அதான் சொல்லுங்க.
ஆ.
அப்ப இந்த சூழல் நாங்க பார்க்கிறப்ப தான் 18 மாவட்டங்களையும் நீதிமன்றம் உடனடியாக நியமிக்கப்படணும், தனி நீதிபதி நியமிக்கப்படணும், வழக்கறிஞர் நியமிக்கப்படணும்.
ம். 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 ம்.
2024 ஜூலை வரை நிலுவையில் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 7234 வழக்குகள் இருக்கு.
ம்.
இந்த 7234 வழக்குகளையும் சட்டம் என்ன சொல்லுதுன்னா, காவல்துறை முதல் தகவல் எஃப்ஐஆர் போட்ட 60 தினங்களுக்குள்ள குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்ய நீதிமன்றத்தில் நீதிமன்றம் குறைந்தபட்சம் அல்லது அதிகபட்சம் 3 மாதத்தில் தீர்ப்பு சொல்லணுங்கிற முன்னுரிமை அடிப்படையில்.
ம். ம். ம்.
ஆனா திருப்பூர் மாவட்டத்தில் 14 வருஷம் வழக்கு நடத்திட்டு இருக்கிறோம், தீர்வு அல்ல.
இன்னும் அதுக்கு தீர்வு இல்லை. ம்.
திருவண்ணாமலையில 1.5 வருஷமா நீதிபதியே இல்லை.
ம்.
இப்ப இதைத்தான் நாங்க அரசுக்கு வைக்கிற கோரிக்கை என்னன்னா, இந்த சட்டத்தை மழுங்கடிக்கிற செயல்பாடா இது அரசு செஞ்சிட்டு இருக்கு, தொடர்ந்து செய்யறாங்க.
ம். ம். ம்.
அதனால அதை வலுப்படுத்த வேணும். சட்டத்தை வலுப்படுத்தணும்னா 18 மாவட்டங்களை நீதிமன்றம் நியமிக்கணும், ஜட்ஜு நியமனம் பண்ணணும், வழக்க நியமனம் பண்ணணும்.
ம். ம். ம்.
நிலுவையில் இருக்கக்கூடிய இந்த 7234 வழக்கையும் உடனடியாக நடத்தி தீர்வு சொல்லப்படணும்.
ம். ம்.
இந்த கோரிக்கையை தமிழக முதலமைச்சர் முன் வச்சிருக்கிறோம்.
ம்.
ஆதி திராவிட நலத்துறை அரசு செயலாளருக்கு முன் வச்சிருக்கிறோம். தேசிய தாழ்த்தப்பட்டோர் ஆணையத்தில் முன் வச்சோம். அவங்களும் ஒரு பரிந்துரை கடிதத்தை தலைமைச் செயலாளர் மாநில அரசுக்கு பரிந்துரை கடிதம் வந்து அனுப்பியிருக்காங்க.
ம். மாநில அரசு கொடுத்துருக்காங்க. ம்.
விரைவாக நடவடிக்கை எடுப்பான்னு எதிர்பார்க்கிறோம். அப்படி இல்லாத பட்சத்தில் நீதிமன்றத்தை நாட வேண்டிய அவசியமும் மக்கள் மன்றத்தை நாட வேண்டிய அவசியமும் அந்த வன்கொடுமை தடுப்பு சட்டத்தை பொறுத்தளவுக்கு இருக்கிறது என்பது யதார்த்த உண்மை.
சரி.